வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த கவி ஒன்றை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். நற்பேறு பெறுவோம் என்ற தலைப்பிலே இக்கவி வந்திருக்கிறது. உண்மையை தேடியே உற்சாகம் பெறு. உண்மையை தேடியே உற்சாகம் பெறு. நன்மையை தந்தே நலம் பல பெறு. நன்மையை தந்தே நலம் பல பெறு. கண் இமையை மூடியே காந்தத்தை பெறு. கண் இமையை மூடியே காந்தத்தை பெறு. புண்ணியம் செய்தே நன்மையை பெறு. புண்ணியம் செய்தே நன்மையை பெறு. பெண்மையை போற்றியே பேரின்பம் பெறு. பெண்மையை போற்றியே பேரின்பம் பெறு. சந்நியாசம் புரிந்தே சகலமும் பெறு. சந்நியாசம் புரிந்தே சகலமும் பெறு. திண்மையை கூட்டியே தியானத்தை பெறு. திண்மையை கூட்டியே தியாகத்தை பெறு. மண்ணுலக வாழ்க்கையே மறைபொருள் உணரவே. மண்ணுலக வாழ்க்கையே மறைபொருள் உணரவே. வாழ்க வளமுடன். நற்பேறு பெறுவோம். எவ்வாறு இறை நோக்கி குருவின் வழியாகச் சென்றால் நமக்கு நற்பேறு, இப்பேறு பெறுவதற்கு என்ன புண்ணியம் செய்தோமோ என்று சொல்லுவது போல நற்பேறு பெறுவோம் என்ற தலைப்பிலே கவி வந்திருக்கிறது. உண்மையை தேடியே உற்சாகம் பெறு. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று குரு கூறும் அளவில் உண்மை பொருளாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை நாம் தேடிச் செல்வதுதான் இந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதாக வந்திருப்பதை சிந்திக்கலாம். நன்மையை தந்தே நலம் பல பெறு.
அனைவருக்கும் நன்மை செய்வதாக நம்மை மாற்றிக்கொண்டே சென்றால் அது நமக்கு நன்மையாக முடியும். கண் இமையை மூடியே காந்தத்தை பெறு. எந்த அளவுக்கு நாம் அகத்தவத்தில் ஆழ்ந்து செல்கிறோமோ அந்த அளவுக்கு காந்த திணிவு நமக்கு சேரும் என்பதை கூறுகிறது. புண்ணியம் செய்தே அறநெறியில் நின்று ஒழுக்கம் கடமை ஈகை என்பதாக நம்மை மாற்ற மாற்ற நமக்கு நன்மையை அது அளித்து கொண்டே இருக்கும் என்பதும், புண்ணியம் செய்தே நன்மையை பெறு என்று வந்திருக்கிறது. பெண்மையை போற்றியே பேரின்பம் பெறு. பெண்மைக்கு மதிப்பளித்து அவர்களை போற்ற வேண்டும். அவ்வாறு போற்றும் வீடும் சரி நாடும் சரி உயர்வு பெறும் என்பதை குரு கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். அப்பொழுது அதுபோல் நாம் மாறும்போது, பெண்மையை போற்றுவதாக நாம் மாறும்போது, சந்நியாசம் புரிந்து சகலமும் பெறு. சந்நியாசம் புரிந்தே என்று சொன்னால் அளவு முறை பேணி நாம் வாழ்வதாக நம்மை மாற்ற வேண்டும். எந்த பொருளையும் நாம் அனுபவிக்கும் அம்மட்டுதான் என்று மனதிலே குரு கூறும் எடுத்துக்காட்டு தீக்காய்வார் போல் என்று கூறுவதை நாம் சிந்திக்கலாம். ஒருவர் குளிர் காய்கிறார் என்றால் மிக நெருங்கி சென்றால் அனல் வீசும், தள்ளி சென்றால் குளிரும். ஒரு டிஸ்டன்ஸை நாம் மேற்கொள்வதுதான் இந்த சந்நியாசம். முற்றிலுமாக துறப்பதா? இல்லை. எந்த அளவுக்கு நாம் பேணிச் செல்கிறோமோ அதுதான் சந்நியாசம். அந்த சந்நியாசம் புரிந்து சகலமும் பெறு. அவ்வாறு நம்மை மாற்றும் போது நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் நமக்கு கிடைக்கும். திண்மையை கூட்டியே இவ்வாறு மனதுக்கு உறுதியும் வல்லமையும் அளிக்கக்கூடிய ஆழ்மன தியானமாக இந்த மண்ணுலகில் நாம் வாழ்ந்தால் தியாகசீலராக நாம் மாற முடியும். தியானம் நமக்கு நன்கு சித்தியாகும். இந்த மண்ணுலக வாழ்க்கையே மகேசனை உணர்வாக்குவதுதான் என்பதாக இறுதி வரி வந்திருக்கிறது. மண்ணுலக வாழ்க்கையே மறைபொருள் உணரவே, மறைபொருளை உணர்வதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். அவ்வாறு வரும்போது உலகங்கள் தெய்வமயம் உயிர் வகையாம் என்று குரு கூறும் அளவிலே அனைத்தும் தெய்வீகமாக நாம் உணர்வதாக அது மாறும்.
அப்பொழுது நற்பேறு பெறுபவர்களாக நாம் மாறுவோம் என்பதை இந்த கவியின் தலைப்பு நமக்கு சொல்கிறது. ஆக குருவின் நினைவாக அமைதியாக ஆழ்ந்தபோது இப்பாடல் என்னுள் வந்தது, பதிவிட்டிருக்கிறேன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். கவி தந்த இறையாற்றலுக்கும் வழிகாட்டிய குருவுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துதலை கூறி, இதுகாலும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என கூறி நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.